ஸோ வந்துட்டு நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தான் போகிறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம் வண்டியில். ஏன்னா மெயினானது ஒன்று பெட்ரோல் தான். ஸோ அதனால் பெட்ரோல் போட்டுட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். போகிற வழியிலே வந்து ஒரு சாப்பாடு கடை இருந்தது. அங்கே வந்து கீரை சாதமும் பிரிஞ்சியும் வாங்கிட்டு ஒரு பிளேஸ்க்கு வந்துட்டோம். அந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. வெயில் இல்லாததும் நாங்கள் ரொம்ப தப்பிச்சுக்கணும். அந்த கீரை சாதத்தையும் பிரிஞ்சியும் சாப்பிட்டுட்டு ஸோ இந்த வண்டியில் தான் கிளம்ப போகிறோம். இந்த வண்டியில் தான் வந்து கடவுளை என்ட்ரு ஆகிட்டேன். இப்போ வந்து சாரீ பார்த்துட்டு இருக்கேன். சாரீ கிளாத்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சாஃப்ட்டு. பியூர் பட்டுக்கு வந்து அந்த சீல் தராங்க. அந்த சீல் இல்லாமல் வாங்காதீங்க. சீல் இருந்தால் தான் அது ஒரிஜினல் பட்டுன்னு சொன்னாங்க. நீங்கள் போய் பார்த்து வாங்குங்க. 10,000 8,000 அந்த மாதிரி இருந்தது.
நல்லா இருக்கு அது ஃபஸ்ட் எடுத்தது.
இதுக்கு மேலேயும் இருக்குது. ஆனால் வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து அந்த 8,000 ஸ்டார்டிங் ரேட்டு.
ஆ.
அப்புறம் நான் வந்து செலக்ட் பண்ணது அந்த க்ரீன் கலர். ஏன்னா என்கிட்ட அந்த சாரீ இல்லை. ஸோ அதனால் அந்த சாரீ தான் செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணிட்டு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் பார்க்க போயிட்டோம் நாங்கள். நெக்ஸ்ட் எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா பூ வைக்கலையான்னு சொல்லிட்டு பூ வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஜாலியாக வச்சுட்டு சாமியை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். ஜாலியாக கிளம்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் அந்த கோவில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துன்னு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்தது, வேறு லெவலில். அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். இந்த கோவில் பார்க்கும்போது எனக்கு கபாலீஸ்வரர் கோவில் பார்க்குற மாதிரி தோணுச்சு. நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கிளம்பிட்டோம். இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.